இந்த வீடியோவில் ஆடுகளில் ஏற்படும் கண் நோய்களை வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது பிங்க் ஐ எனப்படும் ஒரு வகையான பாக்டீரியல் தொற்றினால் ஏற்படும் கண் நோய். நோய் ஏற்பட்டவுடன் ஆடுகளுடைய கண் விழித்திரையின் மேல் பகுதியை வந்து பாதிக்கும், கண் சவ்வு பதியும் பாதிக்கும். இது வந்து 4 ஸ்டேஜாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். முதல் ஸ்டேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ணில் வந்து சின்ன பிறை மாதிரி தெரியும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து படலம் மாதிரி வரும். அது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் வந்து கண்கள் முழுவதும் முழு வெண்மையாக மாறிடும். இதில் நாலாவது ஸ்டேஜில் வந்து கண்ணினுடைய விழித்திரையில், அதாவது கருவிழியில் வந்து ஒரு வித புண் மாதிரி ஏற்பட்டு அந்த புண்ணு வந்து வெளியில் ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி வெளியில் வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும்னா அந்த கண் பகுதி முழுவதும் டேமேஜ் ஆகிருக்கும், கண்ணே வந்து தெரியாமல் போயிடும். சரி, இனி அடுத்ததாக இது எதனால் வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது எம் போவிஸ் எனப்படும் ஒரு வகை பாக்டீரியாவினால் ஈக்களின் மூலமாக பரவுகிறது. கண்களில் தூசி அல்லது மேய்ச்சலின் போது சிறு விதைகள் கண்களில் விழும்போது கண்களின் பிம்ப பகுதியில் சிராய்ப்புகள் ஏற்பட்டு ஈக்களின் மூலமாக உள்ளே செல்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகளும் உள்ளது. பொதுவாக ஆடுகளுக்கு, விலங்கினங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாக்டீரியானால தான் வந்து அதிகமாக கண்களில் வந்து பாதிப்புகள் ஏற்படும். அப்படி ஏற்படுற பாதிப்புகள் வந்து பார்த்துட்டோம்னா ஒவ்வொரு வகையான பாதிப்புகள் இருக்கும். பொதுவாக இந்த வகையான பாக்டீரியல் நோயை வந்து பார்த்துட்டோம்னா இரண்டு கண்களிலும் அதிகமாக ஏற்படும். இதை வந்து ஆங்கிலத்தில் பிங்க் ஐன்னு சொல்லுவாங்க. இதே வந்து ஆடுகள் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், கண் பகுதியில் மட்டும் கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் வந்து கண்ணில் ஏதாவது தூசி படுறது, இல்லைன்னா கண்ணில் ஏதாவது சின்னதாக குச்சி மாதிரி ஏதாவது மேய்ச்சலின் போது உள்ளே குத்தி இருக்கும். மேய்ச்சல் நிலம் மட்டும் இல்லை, நம்ம தீவன முறைகளாக உள்ளுக்குள்ளே பட்டியில் வச்சு வளர்த்தும் போது கூட ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு தூசி கண்ணில் பட்டு ஏதாவது குத்துனா கூட ஆட்டுகளுக்கு வந்து இந்த மாதிரி ஏற்படும். இதெல்லாம் வந்து பாக்டீரியானால ஏற்படுறது கிடையாது. இது தூசி அல்லது வேறு ஏதாவது கண்ணில் விழுகிறதுனால ஏற்படுறது. இரண்டு கண்களிலும் பார்த்துட்டா பீழை கட்டியிருக்கும், தண்ணியும் வந்து கண்ணிலேருந்து வந்துட்டு இருக்கும். அது இந்த வகையான பாக்டீரியா வந்து கிடையாது. எம்போவிஸ் எனப்படும் இந்த பாக்டீரியா வந்து கண்டிப்பாக கண்களில் பிறை வடிவம் அல்லது கண்களின் கருவிழி பகுதியில் கோழை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். கண்களின் மையப்பகுதியில் குச்சிகள் குத்தினாலும் இது போன்று ஏற்படும். ஆனால் ஒரு கண்ணில் மட்டும்தான் இந்த மாதிரி ஏற்படும், இரண்டு கண்ணிலையும் ஏற்படாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அடிபடுறதுக்கும் பாக்டீரியானால் ஏற்படுறதுக்கும் இதுதான் வித்தியாசம். பாக்டீரியானால் ஏற்படுறது வந்து இரண்டு கண்களிலும் ஏற்படும். குடற்புழு, மண்டைப்புழு, நுரையீரல் புழுவை போல கண்களிலும் ஆடுகளுக்கு புழுக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
கண்களில் புழு தாக்கம் ஏற்பட்டால் இரண்டு கண்களிலும் வரும். நம்ம அதை கண்ணை வந்து நல்லா விரித்து உள்ளே பார்த்தோம்னா அந்த புழு நெளிகிறது தெளிவாகவே தெரியும். அவைகளுக்கு மருத்துவரை வைத்து முறையான புழு நீக்க மருந்துகளை கொடுக்கும்போது ஓரிரு வாரங்களில் முழுமையாக அகன்றுவிடும். பிபிஆர் எனப்படும் ஒரு வகை கொடிய வைரஸினால் ஏற்படக்கூடிய நோயின் போது ஆடுகளின் இரு கண்களும் இரத்த சகப்பில் இருக்கும். ஆடுகளுக்கு சளி, காய்ச்சல், வாய்ப்புண், வயிற்றுப்போக்கு இது எல்லாமே இருக்கும். பிபிஆர் நோய் ஏற்பட்டால் ஆடுகள் பெரும்பாலும் இறந்துவிடும். இது கண் கோளாறு கிடையாது. வைரஸ் தாக்குதலால் உடலில் ஏற்படும் ஒரு வகை பாதிப்பினால்தான் இந்த கண்களின் பகுதிகள் வந்து இரத்த சிகப்பாக தெரிகிறது. பிபிஆர் நோயினால் கண்களில் ஏற்படும் பாதிப்பை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்ல முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் வந்து பிபிஆரினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிபிஆர் வராமல் தடுப்பது எப்படிங்கிறத வந்து தனியாக வீடியோ போட்டுறேன். ஆடுகளில் குட்டிகளில் வைட்டமின் குறைபாடுகள் அல்லது தாதுக்கள் குறைபாடுகள் ஏற்படும் போது பார்வை இழப்புகள் ஏற்படும். ஆடுகளுக்கு தேவையான வைட்டமின்களும் தாதுக்களும் தரும்போது அது தானாகவே ரெடி ஆயிரும். மற்ற கண் நோய்களோடு நீங்கள் குழப்பிக்கொள்ளக்கூடாது என்பதுக்காகத்தான் இத்தனை விஷயங்களும் சொல்ல வேண்டியது இருக்குது. இனி இந்த பிங்கையை பற்றி முழுமையாக பார்க்கலாம். எம்போவிஸ் எனப்படும் இந்த பாக்டீரியா ஈக்களின் மூலமாக கண்களுக்குள் உள்ளே செல்கிறது என்று முன்னாடியே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். முதல் ஒரு வாரத்தில் கண்களின் பாதி அளவுக்கு பிறை போன்றது தெரியும். இரண்டு கண்களிலும் ஒரே மாதிரியெல்லாம் வராது, ஒரு கண்ணில் ஒவ்வொரு மாதிரி வரும். இதனுடைய முதல் அறிகுறி கண்கள் தொடர்ச்சியாக கண்ணீர் வடிதல். ஆடுகள் கண்களையே திறக்க முடியாமல் மூடி வைத்திருக்கும். கண்களின் மையப்பகுதியில் கோடு அல்லது பிறை போன்று ஒரு வெண்மை நிறமான கோடு தெரியும். இது வந்து முதல் ஸ்டேஜ். இரண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜ். இந்த நாலாவது ஸ்டேஜில் தான் வந்து கண்கள் முழுவதும் தெரியாமல் போயிடும். இந்த முதல் ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சிட்டோம்னா மருத்துவரை வைத்து முறையான ஆன்டிபயோட்டிக்கல் ஊசியின் மூலமாக போடும்போது முழுமையாக கண்கள் வந்து குணமடைஞ்சிரும். ஒரு சில ஆடுகளின் நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இந்த பாக்டீரியாவானது 10-15 நாட்களில் தானாகவே குணமடைந்துவிடும். எங்கள் ஆட்டில் ஒரே ஒரு ஆட்டுக்கு மட்டும் வந்துச்சு. அது வந்ததுக்கப்புறம் 35 நாளில் முழுமையாக குணமடைஞ்சிருச்சு. இதே மாதிரி உங்கள் ஆடுகளுக்கும் கண்ணில் இந்த அறிகுறி தோன்றிய முதல் நாளிலிருந்தே சரியான முறையில் மருத்துவம் எடுத்துக்கொண்டால் ஆடுகளை இது போன்ற நோயிலிருந்து மிகச் சுலபமாக நோயின் தாக்கத்திலிருந்து மீட்டெடுத்து கண் பார்வை போகும் நிலையிலிருந்து மீட்டெடுக்கலாம். இது போன்ற நோய்களுக்கு சொட்டு மருந்துகள் அதிகமாக பலனளிக்காது. அதற்கு தகுந்த பாக்டீரியா எதிர்ப்பு மருந்துகளை ஊசியின் மூலமாக செலுத்தி அதன் பிறகே ஒரு சில சொட்டு மருந்துகளை பயன்படுத்தலாம். இது போன்ற நோய் தாக்கங்கள் வரும்போது வந்த உடனேயே மருத்துவரிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் அல்லது மருத்துவரை வரவழைத்து அதற்கான சிகிச்சையை தர வேண்டும்.
ஏதோ ஒரு சொட்டு மருந்தை வந்து நம்ம கண்ணுக்கு டெய்லியும் போட்டு விட்டுட்டு கண்ணில் வந்து புறையேறுற கண்டிஷனில் வந்து நம்ம மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போனோம்னா மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போயும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால் கண்ணில் அடிபட்டுதா, இல்லை கண்ணில் அடிபடாமல் கண்ணில் பிறை போன்று வந்துச்சா, இல்லை கண்ணுக்குள்ளே புழு மாதிரி நெளியுதா, இதெல்லாம் எது தெரிஞ்சாலும் உடனடியாக மருத்துவரை வரவழைத்து அதற்கான சிகிச்சையை நீங்கள் முதல் நாளிலே துவங்கிடணும். பிங்கை எனப்படும் இந்த கொடிய கண் நோய் சிறு குட்டிகளுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. குட்டிகளுக்கு செலினியம் பற்றாக்குறை ஏற்படும் போது ஒரு சில சமயங்களில் இந்த நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பெரிய ஆடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் இயற்கையிலேயே இந்த பாக்டீரியாவை எதிர்க்கும் சக்தி இருக்கும். ஆனால் குட்டிகளுக்கு அந்த மாதிரி இருக்காது. குட்டிகளுக்கு வந்து முதல் நாள் ஒரு ஸ்டேஜில் இருக்கும், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், ஐந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா நாலாவது ஸ்டேஜுக்கு வந்துடும். ஒரு வாரத்துக்குள்ளேயே கண் பார்வை பறிபோகும் நிலை வந்து குட்டிகளுக்கு வந்துடும். கண்ணை சுற்றிலும் படலமாக இருப்பதால் குட்டிகளுக்கு வந்து கண்ணு தெரியாது. அதனால் குட்டி கண்ணை முழிச்சிட்டே தான் இருக்கும், கண்ணை மூடவும் முடியாது. இரண்டு கண்களுக்கும் முழுவதுமாக பரவி இரண்டு கண்களும் முழுமையாக தெரியாமல் போயிடும். கண்ணிலிருந்து வெளியே பெரிய அளவில் பீழை மாதிரி வெளியே வந்து அப்படியே நிற்கும். அதை எடுக்கவும் முடியாது. அது அந்த அசடு மாதிரி அப்படியே நிற்கும். குட்டிகளுக்கு கண் தெரியாமல் போகிற காரணத்தினாலையும் கண்கள் விழித்தே இருக்கிற காரணத்தினாலும் குட்டிகள் வந்து என்ன ஆகும்னா சைடில் போய் செவுத்துல இல்லை ஏதாவது ஒன்றில் இடிச்சுக்கும் போது கண்ணில் வந்து பெரிய அளவில் காயம் ஏற்பட்டு அதில் ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் வந்து குட்டிகளை கண்டிப்பாக காப்பாற்றவே முடியாது, குட்டிகள் இறந்துடும். அதனால் எந்த நோயாக இருந்தாலும் நம்ம ஆட்டுக்கு வருதோ இல்லையோ இந்த சேனலில் இருந்து நம்ம என்னென்ன வீடியோ போட்டிருக்கோமோ அந்தந்த வீடியோவை அப்பப்போ பார்த்து வச்சுக்கங்க. வந்த உடனேயே வந்து தெரிஞ்சிட்டோம்னா ஈஸியாக வந்து நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். அதனால் நோய் வந்த பிறகு தான் நம்ம இந்த Goatfarmers சேனலை தேடி வரணுங்கிற அவசியம் இல்லை. இல்லாத போதும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக பார்த்துக்குங்க. ஒரு சில வீடியோக்கள் வந்து லென்த் அதிகமாக இருக்கும். லென்த் அதிகமாக இருக்கிற வீடியோக்கள் வந்து எழுத்துக்கள்லையும் நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பேன். உதாரணத்துக்கு நீங்கள் புழுநீக்க வீடியோ எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரை எந்தெந்த மாதத்தில் எந்த மாதிரியெல்லாம் வந்து குட்டிகளுக்கு புழுநீக்கம் பண்ணணுங்கிற இதை வந்து அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் இருக்கிறத அப்படியே எடுத்துகிட்டு ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் என்னென்ன இருக்கோ அதை வந்து அப்படியே பேஜ் வைஸில் அப்படியே எழுதிட்டு வந்துடுங்க. அப்போ என்ன ஆகுன்னா அந்த வீடியோ இருக்கிறத ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவுக்கும் இருக்கிறத ஒவ்வொரு பேப்பரில் எழுதிருங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து அதை நினைவில் கொண்டு வர முடியாது. அதனால் நீங்கள் எழுதி வச்சுட்டு இந்த கண் நோயா, இந்த மாதிரி அறிகுறி இருக்கா, இதுக்கு இந்த கண் நோயாக இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஆடு மாடு வளர்த்துறவங்க ஆடு மாட்டுகளுக்கு ஒரு நம்பரோ அல்லது ஒரு பேரை போட்டு வச்சுட்டு அதுக்கு என்னென்ன மருத்துவம் இது வரைக்கும் பார்த்துருக்குறீங்க, என்னென்ன பிரச்சனைகள் அதுக்கு வந்திருக்கு, சினை ஊசி எப்போ போட்டோம், எப்போ கன்றுக்குட்டி போட்டுச்சு, ஆடுகள் எடுத்துட்டிங்கன்னா புழு நீக்கம் எப்போ பண்ணீங்க, குட்டி எப்போ போட்டுச்சு, குட்டி போட்டதுலேருந்து எவ்வளோ நாளுக்கு அப்புறம் புழு நீக்கம் பண்ணியிருக்கு, குட்டிக்கு எப்போ புழு நீக்கம் பண்ணியிருக்கு, ஆடு எப்போ செனை சேர்ந்துச்சு, இப்படி நோட்டு போட்டு பராமரித்தா மட்டும்தான் நம்ம பண்ணையில் எங்கெல்லாம் இழப்பு ஏற்படுது, என்னென்ன தீவனம் நம்ம கொடுக்குறோம், அதுக்கு என்னென்ன செலவுகள் பண்ணுறோம், அடர் தீவன செலவுகளும் அதோட நம்ம எழுதி வைக்கணும். இந்த வீடியோவில் பிங்கை பற்றி முழுமையாக சொல்லியிருக்கேன். அந்தந்த நோய்களுக்கு தனித்தனி வீடியோ வரும்போது அதை பற்றி முழுமையாக விளக்கத்தோடு வரும். இருந்தாலும் மற்ற கண் நோய்களின் அறிகுறியை இந்த ஒரே வீடியோவில் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த வீடியோவில் இருக்கிற மருந்துகளை நீங்களே கொடுத்துட்டு, ஊசியை இதெல்லாமே நீங்களே போட்டுட்டு கடைசியில் வந்து இதனால் ஏற்படுற பிரச்சனைக்கு ஒருபோதும் இந்த சேனல் வந்து பொறுப்பேற்காது. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க நோயை பற்றி தெரிந்து கொள்ள மட்டுமே. உங்கள் ஆடுகளுக்கு குட்டிகளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் முறைப்படி மருத்துவரை அணுகி அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கால்நடைகளுக்கான அரிய தகவல்கள் மேலும் பல வர உள்ளது. நமது சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.